அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு kodiswara yogam பெறும் ராசிகள். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அமைஞ்சிடாது. ஒரு சில பேர்த்துக்கு நல்ல நேரம் வரும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு நல்ல காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். kodiswara yogam, kodiswara yogam யாருக்கு கிடைக்கும்னு பார்த்தோம்னா, முதன்மையான ராசி வரும்போது, அதாவது காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி மிதுன ராசிக்கு சொல்லிடலாம். ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமடைய போகிறார். இது எப்போ நடக்கும்? இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜூன் மாதம் உங்களுக்கு gurupeyarchi வந்துடும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருவார். அது வந்து உச்சகதியில் இருப்பார், உச்ச நிலைமையில் இருப்பார். ஏன்னா குரு வந்து கடகராசியில் வந்து உச்ச பலம் அடையும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு இந்த இடத்துக்கு வர போகிற வரும். சரிங்களா? இந்த இடம் உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், பொருளாதார முன்னேற்றம், இதெல்லாமே இந்த பணத்தை சேர்த்து வைக்கிறது, இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடம் தான். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல உச்சமடைய போகிறார் குரு. உங்கள் லக்னத்துக்கு அல்லது உங்கள் ராசிக்கு குரு யாருன்னு பார்த்தோம்னா, இது பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு வந்து ஏழாம் அதிபதியாகவும் மற்றும் பத்தாம் அதிபதியாகவும் வருவார். கலத்தர ஸ்தானாதிபதி அவர் தான். கூட்டுத்தொழில் குறிக்கிற பிளானட் இதெல்லாமே உங்களுக்கு ஏழாம் அதிபதி குரு தான். பத்தாம் அதிபதி தொழிலுக்கு உண்டான கிரகமும் அவர் தான், குரு தான் உங்களுக்கு. அவர் வந்து இப்போ உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சபலம் அடை அடைய போறார். இது மிகப்பெரிய ஒரு ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாங்க. இது எல்லாத்துக்கும் இந்த யோகம் கிடைக்காது. சரிங்களா? ரெண்டாம் இடத்துல எல்லாம் குரு வந்துட்டாருன்னா ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தரனா மாறக்கூடிய அந்த வாய்ப்பை இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உச்ச குரு உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி தரும். உச்சம் பெறக்கூடிய குரு. இப்போ ரெண்டாம் இடத்துல குரு வந்து என்ன நடக்கும்? கண்டிப்பாக பணம் வரும் உங்களுக்கு. கையில் பணம் இருக்கும், பணம் வரும் உங்களுக்கு. பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும், தொழிலில் சக்ஸஸ் பார்த்துருவீங்க. முயற்சி எடுக்க வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவையான அளவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான உங்களுக்கு இன்கம் வரும். சரிங்களா? பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பணம் வந்தால் தானே மற்ற விஷயங்கள்லாம் நடக்கும். பொருள் வாங்க முடியும், ஏதோ ஒன்று வீடு கட்ட முடியும், தொழில் அமைக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகை வாங்குறது, இதெல்லாமே ஒரு மனுஷனுக்கு பணம் வந்தால் தான் அமையும். இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லிடலாம். சரிங்களா? அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ஒரு மிகப்பெரிய kodiswaran யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி சொல்லிடலாம். கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நாலாம் அதிபதி. குரு வந்து சுகஸ்தானாதிபதி அவர் தான். சுகத்தை கொடுக்கிற கிரகமும் குரு தான். ஏழாம் இடம் கலத்தரஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா உச்சமடைகிறார். லாபஸ்தானத்துல குரு உச்சமடைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தையே பார்த்துருவார். உங்க உங்க லக்னத்துக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தையே குரு பார்த்துருவார், சொந்த வீட்டை. அப்போ பதினொன்றாம் இடத்துல குரு வர்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லாங்க. ஏன்னா பதினொ பொதுவாகவே பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு மனுஷனை கீழே இருந்த மனுஷன் அப்படியே அப்லிஃப்டாக தூக்கி விட்டுரும் உங்களுக்கு. இப்போ இந்த வருடம் கன்னிராசி நேயர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறனால ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்னா, ஒரு நல்ல ஒரு kodiswaran ஆ எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களால் நிச்சயமாக அமைச்சிக்க முடியும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, என்னென்னமோ பண்ணியிருப்பீங்க, போராடி இருப்பீங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் இருந்திருக்காது, திறமைக்கேற்ற நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. இந்த நேரம் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். அது ஜூன் மாதத்தில் உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். ஆரம்ப பகுதி பத்தாம் இடத்துல இருக்கார், அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரனால நிச்சயமாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும்னு சொல்லலாம். கோடீஸ்வர யோக வாழ்க்கை அனுபவிக்க முடியுங்கிற டவுட்டே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி, ஒரு பதினொன்றாம் இடத்துல கிரகம் நின்று தசை நடத்துது, இல்லை லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்திலிருந்து ஒரு லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்ததுன்னா நிச்சயமாக சொல்லலாம், நூறு சதவீதம் சொல்லலாம், கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக நிச்சயமாக அமைஞ்சிடும். சரிங்களா? அப்போது கன்னிராசிக்காரங்களுக்கும் இந்த வருடம் கோடீஸ்வர வாழ்க்கை, கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்க முடியும்னு இந்த வருடம் க ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசி விருச்சக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் குரு உச்சமடைகிறார். அவர் யார்? உங்கள் ராசிக்கு யார்? ரெண்டாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதி குரு மற்றும் பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு. அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல உச்சபலம் அடைகிறார். ஒன்பதாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், ஒம்போ ஒன்பதாம் இடங்கிறது அது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஃபார்ச்சூன் லக்குன்னு சொல்லுவாங்க. அந்த லக்கு குறிக்கிற இடம், அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடத்துல குரு வந்து உச்சகதியில் இருக்கிறனால இந்த வருடம் விருச்சக ராசி நேயர்களுக்கும் நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சொந்தமாக தொழில் ஆரம்பித்து சொந்தமாக முன்னேறி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்றது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தனாக மாறுது, கோடீஸ்வர வாழ்க்கையை அனுபவிக்கிறது, இதெல்லாமே விருச்சக ராசி நேயர்களுக்கும் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி அவர் தான், பணத்தை கொடுக்குற பிளானட்டே குரு தாங்க. தனக்காரகன் குரு, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான். அப்போ பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு உயர்வு உயர்வான ஒரு வாழ்க்கை, உயர்தரமான ஒரு வாழ்க்கையை விருச்சிகராசி நேயர்களும் இந்த வருடம் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கிறதுல டவுட்டே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய செல்வந்தரனாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தாங்க உங்களுக்கு துலாம் ராசிக்கும். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக வருவார். இரண்டா இருந்தாலும் ஒரு பத்தாம் இடத்துக்கு வர்றார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. கடனுடனே வாங்கியாவது தொழிலை பண்ணி அது மூலமாக சில வருமானம் சம்பாதிக்கிறது, அது மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது, பெரிய ஆளாக மாறுறது, பெரிய பணக்காரனாக மாறுறதும் அந்த வாய்ப்பும் துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த வருடம் ஏற்படுத்தி தரும். ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கடன் வாங்க வைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதில் போடுறது, இதில் போடுறது போட்டு அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இது வந்து துலாம் ராசி நேயர்களுக்கும் அவங்க காட்டில் மழைன்னு சொல்லலாம். கடனுடனே வாங்கியாவது பணத்தை முதலீடு போட்டு அது மூலமாக பிஸ்னஸில் பெரிய ஆளாக மாறுறது, பெருசாக சம்பாதிக்கிறது, இது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு ஜாக்பாட்டான ஒரு வருடம் சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசி, சாரி உங்களுக்கு மீனராசி கிடையாது, உங்களுக்கு மகர ராசிங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல குரு வர்றார். ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், நிறைய லாபங்களை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால ஒரு சில விஷயங்கள் நன்மையான விஷயங்கள் கொடுத்துரும். ஏன்னா பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்த்துருவாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ராசியவே குரு பார்க்குறாரு. ஏன்னா இத்தனை வருடப்பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பதில் கிடைக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் மகர ராசிக்காரங்க, நீங்கள் அவிட்டமாக இருந்தாலும் சரி, திருவோணமாக இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல வாழ்க்கை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய கஷ்டம், ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல் இருந்தீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவும் ஒரு அதிர்ஷ்டமான குருவாக இருக்கிறதுனால உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், பணக்கார வாழ்க்கை, மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாகக்கூடிய அந்த அமைப்பு, இது எல்லாமே மகர ராசி நேயர்களுக்கும் அமைச்சு கொடுக்கும். ஏன்னா உழைப்புக்கு சொந்தக்காரங்க தான் மகரம், சரிங்களா? உங்களோட முயற்சி வீண் போகாது, எடுத்து வைக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்குறார், லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார், விருச்சிக ராசி குரு பார்க்குறார், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த அமைப்புன்னு சொல்லலாம். அதனால் மகர ராசிக்கு நேயர்களுக்கும் இந்த வருடம் ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக, ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிச்சயமாக அமையுங்கிறதுல டவுட்டே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு ஒருவனர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.